போட்டு அவரை ஓட விட்டானுங்க. ஹைகோர்ட் ஜட்ஜை ஓட விட்ட பயிலுவோம். அதனால இத்தனை பேர் திரண்டு வந்திருக்கீங்க, உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி தினமலர் முதலாளி, நக்கீரன் முதலாளி கோபால் அண்ணன், தினகரன் ஆரமாறு ரமேஷ், அத்தனை பேரை பிரகாச, சுரேஷ, செந்தில, இப்படி 5 முதலாளிகளே அனுப்புறாங்க. முதலாளிகளை அனுப்புனதை ஒரே மூணு அன்பு எல்லாத்தையும் ஓட விட்டான். ஆக இனி இங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு இரும்பு தூண் எப்படி நடமாடுமோ அதே போன்று அத்தனை பேர் இருக்கீங்க. அதனால இந்த முயற்சி கடைசி முயற்சி, இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை மீட்டெடுக்க போறோம். இதுல என்ன விஷயம்னா, 20 ஆண்டு காலமா முன்னாடி ஓடி போன சிவகுமார் பேர்ல போலி கையெழுத்து போட்டு இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் நடத்துற இந்த போலிகளை இந்த விரட்டி அனுப்பணும். இவனுக்கு வச்சிருக்கிற பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் ஏழை பத்திரிகையாளர்.